நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
எல்லாருக்கும் வணக்கம். நான் திரைப்பட இயக்குனர் பத்ரி பேசுறேன். திரு மாயன்செந்தில்குமார் சார் அவர்களோட என்னுடைய பழக்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலான பழக்கம். என்னுடைய நண்பர் திரு ராஜா அவர் மூலமா ஏற்பட்ட அறிமுகம். ஒரு வாழ்க்கையில கொஞ்சம் ஒரு ஒரு டவுன் பீரியட், அது சினிமால இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ங்கிறது அப்படியே தான் இருந்திருக்கும். Not only cinema, வாழ்க்கையில இருக்கிற எல்லா துறைகள்லையுமே அது இருக்கும். அந்த மாதிரியான ஒரு டவுன் பீரியட்ல நான் இருக்கும் பொழுது நண்பர் ஒருவர் மூலமாக செந்தில்ஜியை சந்திச்சேன். அப்ப அவர் மூலமாக எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைச்சது. அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட சில சில சூட்சும பொருட்களையும் எனக்கு கொடுத்து, இது எப்பவுமே உங்க கூட வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வாழ்க்கையில வச்ச ஒரு நல்ல அறிவுரையோட நெறிகாட்டுதல் செந்தில்ஜி மூலமா கிடைச்சது. அன்னையிலிருந்து இன்னி வரைக்கும் no setback in life. வாழ்க்கை நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. மென்மேலும் முன்னேற்றங்கள் ஏற்றங்கள் தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதுல இருந்தே செந்தில்ஜியோடைய செந்தில்ஜி ஒரு ஸ்பிரிச்சுவல் வழிகாட்டியாக நான் மானசீகமா நினைச்சுக்கிட்டு அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். எப்பப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் வந்து அவரை மீட் பண்றது, நான் மட்டும் இல்லாமல் என்னை சார்ந்தவர்கள் அவங்களுக்கும் அவங்களுடைய வழிகாட்டுதல் கிடைக்கணுங்கிறதுக்காக நான் கூட்டிட்டு வர்றது என்னுடைய வழக்கம். இப்ப நான் திருநெல்வேலியில ஷூட்டிங்ல இருந்த பொழுது இந்த மந்த்ராலயம் தெய்வீக சாம்ராஜ்யம் திறக்கப்பட்டதை யூடியூப் மூலமா பார்த்தேன். அப்புறம் அவருக்கு போன்ல பேசினேன். சட்டுன்னு சீக்கிரம் திறப்பு விழா அமைஞ்சதுனால நேரில் கூப்பிட முடியலங்கிற அவருடைய மன வருத்தத்தை பகிர்ந்துக்கிட்டாரு. அதை ஒட்டி இன்னைக்கு ஷூட்டிங் இல்லைங்கிறதுனால இன்னைக்கு தெய்வீக சாம்ராஜ்யம் மந்த்ராலயத்துக்கு வந்திருக்கேன். உண்மையிலேயே நான் யூடியூப்ல பார்த்ததை விட செந்தில்ஜியோட போன்ல பேசும்பொழுது அவர் இந்த கடையை பற்றி விவரித்ததை விட இந்த இடம் வந்து அவ்வளவு புனிதமாகவும் அவ்வளவு பவர்ஃபுல்லாகவும் இருக்கு. உண்மையாவே இங்க கால் வைத்ததிலிருந்து எனக்குள்ள ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன், அந்த அதிர்வலைவாங்க இல்லையா, அது வந்து என்னால உணர முடியுது. கண்டிப்பாக இங்க இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் அனைத்து மக்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சின்ன முன்னேற்றத்தையும் ஒரு ஒரு மாறுதலையும் உண்டாக்கும் அப்படிங்கிறது என்னுடைய மானசீகமான நம்பிக்கை.
செந்தில்ஜிக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், அவர் வரதா சொல்லியிருக்காரு. அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நன்றி.